அந்த சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம் இன்னைக்கு குரலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில பட்சம் நாம இங்க பாக்கலாங்க அதாவது துறவரவியலில் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பார்த்தாயிற்று இப்பொழுது முப்பதாவது அதிகாரம் பார்க்க போகிறோம் வாய்மை எதற்காக கூடா ஒழுக்கம் மற்றும் கல்லாமையின் பின் வாய்மை வைக்கப்பட்டது என்று ஒரு கேள்வி எடுக்கிறது அதற்கு மிக அழகாக பதிலளிக்கிறார் அதாவது இந்த இரண்டில் தான் பொய் நிகழும் கூடா ஒழுக்கத்தில் காமம் சார்ந்த பொய் நிகழும் கல்லாமையில் பொருள் சார்ந்த பொய் நிகழும் அதனால் இதற்கு பின் வாய்மை வைக்கப்பட்டது வாய்மை என்றால் என்ன என்று ஒரு கேள்வி எழுகிறது நாம் அனைவரும் வாய்மை என்பது நடந்த ஒன்றை மாறாமல் சொல்வதுதான் வாய்மை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அதற்கு திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார் வாய்மை என்பது நீ சொல்லக்கூடிய உண்மை பிறருக்கு தீங்கு விளைவிக்க கூடாது என்று குறிப்பிடுகிறார் ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் தொன்னூற்று ஒன்று உண்மை பிறருக்கு தீங்கு விளைவிக்க கூடாத சொற்களாக இருக்க வேண்டும் என்பதே தன் பொருளாகும் இந்த குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்ப்போம் முந்தைய குரலில் வாய்மை என்றால் என்ன என்று குறிப்பிட்டிருந்தார் இந்த குரலில் பொய்மை என்றால் என்ன என்று கூறப்போகிறார் பொய்மையும் மெய்மையில் சேரும் அது எவ்வாறு என்று பார்ப்போம் நீ கூறுகின்ற பொய் குற்றமற்ற நன்மையை உண்டாக்குமானால் அந்த பொய்மை மெய்மையில் சேரும் என்று குறிப்பிடுகிறார் நடைமுறையை விளங்கி உபதேசம் செய்வதில் திருவள்ளுவருக்கு நிகர் திருவள்ளுவர் மட்டுமே இந்த துணிவு யாருக்கு வரும் பொய்மையும் வாய்மையில் சேரும் என்ற துணிவு வியக்கத்தான் வைக்கிறது இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் இருநூற்று தொன்னூற்று இரண்டு பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் குற்றமற்ற நன்மை பிறருக்கு உண்டாகுமானால் பொய்மையும் கூறலாம் என்பதே இதன் பொருளாகும் இந்த குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் முந்தைய இரண்டு குரலிலும் வாய்மை என்றால் என்ன பொய்மை என்றால் என்ன என்று குறிப்பிட்டிருந்தார் நீ உலகத்தை என்ன வேண்டுமானாலும் சொல்லி ஏமாற்றிவிடலாம் ஆனால் நீ செய்வது பிழையா சரியா என்பது உன் நெஞ்சுக்கு தெரியும் என்று குறிப்பிடுகிறார் நம்முடைய தராசு நம்முள் தான் இருக்கிறது எதுவரை கொல்லும் என்று கேட்டால் கொல்லும் நீ நேர்மையான மனிதனாக இருந்தால் எந்த சாட்சியை வேண்டுமானாலும் அழிக்கலாம் ஆனால் மனசாட்சியை அழிக்க முடியாது என்று குறிப்பிடுகிறார் இன்று நம் பார்க்க வேண்டிய குரல் எண் இருநூற்று தொன்னூற்று மூன்று தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் மனசாட்சி இல்லாமல் பொய் சொல்கிறாய் உன் நெஞ்சே உன்னை கொல்லும் என்பதே இதன் பொருளாகும் இந்த குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் வாய்மை என்பது வாயிலிருந்து வருவது வாய்மை மெய்மை என்பது உடம்பளவில் தவறு செய்யாமல் இருப்பது மெய்மை உண்மை என்பது உள்ளத்தில் இருந்து வருவது உண்மை முந்தைய குரலில் பொய்மை கூறக்கூடாது என்று கூறியிருந்தார் ஒருவன் பொய் சொல்லாமல் இருக்கிறான் என்பது வேறு மெய் சொல்கிறான் என்பது வேறு மெய் சொல்கிறான் என்பது உயர்நிலை ஏன் உலகத்தார் உள்ளத்துள் உளன் என்றார்கள் ஒருவன் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பொய் சொல்லாமல் இருக்கிறான் பொய் சொன்னாலும் மெய்யாகவே கருதப்படுகிறது இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் இருநூற்று தொண்ணூற்று நான்கு உள்ளத்தார் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் உள்ளம் அறிய ஒருவன் பொய் சொல்லாமல் வாழ்ந்தால் அவன் உலகத்தார் நெஞ்சில் இடம் பெறுவான் என்பதே இதன் பொருளாகும் இந்த குறளில் எதை கூறப் போகிறார் என்று பார்க்கலாம் முந்தைய குறளில் வாய்மையின் இம்மை பார்த்தாயிற்று இந்த குரலில் வாய்மையின் மறுமை பயனை பற்றி கூறப்போகிறார் உண்மை என்பது நம் மனதோடு பொருந்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடாது என்றும் கூறுகிறார் மனம் சொல்வதை வாய் பேச வேண்டும் வாய் பேசியதை மனம் சொல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் இதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் நாம் வாழ்க்கையில் எங்கோ சென்று விடலாம் சரி நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் என்ன பயன் என்னவென்று கேட்டால் அதற்கு மிக அழகாக பதிலளிக்கிறார் இல்லறம் துறவரம் என்று பெரும் நிலை இருக்கிறது இல்லறத்திற்கு லட்சணம் தானம் துறவரத்திற்கு லட்சணம் தவம் என்று பதிலளிக்கிறார் மனதோடு வாய்மை பேசுகின்றவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமாம் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் இருநூற்று தொன்னூற்றி ஐந்து மனதோடு வாய்மை மொழியின் தவத்தோடும் தானம் செய்வாரின் தலை உதட்டளவில் இல்லாமல் உள்ளத்தளவில் வாய்மையை பேசுகின்றவர்கள் தானம் தவம் செய்பவரை காட்டிலும் மேலானவர் என்பதே இதன் பொருளாகும் குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் திருவள்ளுவர் அவர்களுக்கு ஒரு இயல்பு இருக்கிறது ஒன்றை கூறும்போது அதைப் பற்றி மிக உயர்வாக கூறுவார் இதை சில அறிஞர்கள் பிடித்துக்கொண்டு புலவர் அவர்கள் இங்கு ஒன்று சொல்கிறார் அங்கு ஒன்று சொல்கிறார் அவரிடமே மெய்மை இல்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள் ஒன்றை பற்றி உயர்வாக கூறுவது என்பது பொய்மை ஆகாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஒருவருக்கு வேறு ஒன்றும் இல்லை என்று குறிப்பிடுகிறார் வேறு ஒன்றும் இல்லை என்று குறிப்பிடுவதன் அவர் உயர்வாக கூறுகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் இருநூற்று தொன்னூற்று ஆறு பொய்யாமை அன்ன புகழில்லை இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் பொய் சொல்லாமல் வாழ்வதை போன்று புகழ் தருவது வேறு ஒன்றும் இல்லை அவனை அறியாமலே அவனுக்கு அது புண்ணியம் தரும் என்பதே இதன் பொருளாகும் இந்த குரலில் என்று பார்க்கலாம் வாய்மையை பொழுது நமக்கு சோதனைகள் வரும் அந்த சாதனை என்ற பயனை அடைய முடியும் என்று நம் உணர வேண்டும் சோதனைகள் வந்தவுடன் கைவிட்டு விட்டால் நம் சாதனை அடைய முடியாது நாம் ஒரு அறம் செய்கிறோம் என்றால் பொய்யாமையை பொய்யாமல் ஆற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் அப்பொழுதுதான் அது அறமாகும் மற்ற அறங்கள் எல்லாம் அறம் ஆகாது என்று குறிப்பிடுகிறார் நான் மற்ற அறங்கள் எல்லாம் செய்கிறேன் ஆனால் பொய் கூறுகிறேன் என்றால் அறம் ஆகாது என்று குறிப்பிடுகிறார் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் செய்யாமை நன்று பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்வது பிற அறங்களை செய்யாமல் இருப்பது கூட நல்லது என்பது இதன் பொருளாகும் என்ன குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் வாய்மையின் முக்கியத்துவத்தை சொல்ல போகின்ற குரல் எந்த ஒரு பொருளுக்கும் அகம் புறம் என்று இரண்டு இருக்கும் அவை ஒன்றோடு ஒன்று தொடர்புபட்டு இருக்க வேண்டும் தொடர்புபட்டு இருந்தால்தான் அது நமக்கு மிக நல்லது அகம் என்பது உள்ளம் புறம் என்பது உடம்பு உள்ளம் தூய்மையானால் உடம்பு தூய்மையாகும் உடம்பு தூய்மையானால் உள்ளம் தூய்மையாகும் என்று குறிப்பிடுகிறார் அதாவது துறவிக்கு உள்ளமும் உடலும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடு இன்றிடம் பார்க்க வேண்டிய குரல் எண் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் நீரால் உடல் சுத்தமாகும் வாய்மையால் உள்ளம் சுத்தமாகும் என்பதே இதன் பொருளாகும் இந்த குரலில் எதற்கூறப் போகிறார் என்று பார்க்கலாம் எல்லா விளக்கும் விளக்காகா என்று குறிப்பிடுகிறார் அதாவது அடிப்படையில் வெளிச்சம் தரக்கூடியது சூரியன் சந்திரன் அக்னி மற்றவை எல்லாம் விளக்காகா என்று குறிப்பிடுகிறார் ஒரு துறவியின் நோக்கம் இறைவனை காண வேண்டும் என்பது பொய்மையை நீக்கினால் மெய் உணர்வு உண்டாகும் மெய் உணர்வு உண்டானால் இறைவனை காண முடியும் புறத்தினுடைய இருளை போக்குவதற்கு வெளிச்சம் தரக்கூடிய விளக்கு போட்டால் போதும் ஆனால் மனத்தினுடைய பொய்யாமை என்னும் விளக்கு எரிய செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் இன்று நாம் பார்க்க வேண்டிய தொன்னூற்றி ஒன்பது எல்லா விளக்கும் விளக்கல்ல சாஞ்சோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு புறத்தின் இருளை போக்குவதற்கு எரியப்படும் விளக்கு விளக்கு ஆகா மனதின் இருளை போக்குவதற்கு பொய்யாமை என்னும் விளக்கு ஒருவனை உயர்ந்தோனாக காட்டும் ஒளிமிக்க விளக்கு என்பதே இன்றோடு நான் நாளை நிறைவு செய்ய போகிறேன் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது ஒரு நாள் கூட விடாமல் தொடர்ந்து திருக்குறள் சேவையை செய்து கொண்டிருக்கிறேன் இறைவனின் அருளும் திருவள்ளுவரின் ஆசியும் உங்களின் ஆதரவும் இருப்பதினால்தான் இந்த சேவை என்னால் செய்ய முடிகிறது அதற்கு மிக்க நன்றிகள் தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டே இருங்கள் இது குரலுக்குள் செல்லலாம் இந்த குரலில் திருவள்ளுவர் அவர்கள் எதை கூற போகிறார் என்று பார்க்கலாம் பொதுவாக சில அறங்களை கூறுவார் சில அறங்களுக்கு அவரே உத்தரவாதமும் கொடுப்பார் அவர் கண்ட மெய்நூல்களில் வாய்மைக்குதான் முதலிடம் என்று குறிப்பிடுகிறார் ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் முன்னூறு யாமெய்யா கண்டவற்றுள் இல்லை எதைத்தோன்றும் வாய்மையை நல்ல பிற தான் கண்ட சிறந்த மெய்நூல்களில் உண்மையை விட நல்லதாக சொல்லப்பட்ட அறம் வேறொன்றும் இல்லை என்பதே இதன் பொருளாகும் நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம்